தற்காப்பு கலை வே நான் சிலம்பமா இருக்கனால நான் அந்த தற்காப்பு கலைங்கிறது எல்லாருக்குமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் தற்காப்பு கலை ரொம்ப முக்கியம் அது இந்த பெண்ணிற்கு வந்து தற்காப்பு கலை ரொம்ப முக்கியம் அதை வந்து வெளியில பெண்களை வந்து அந்த அளவுக்கு மாட்டேங்க சீக்கிரமே மேரேஜும் பண்ணி கொடுத்துருங்க இப்பயுமே உங்களுடைய தாயா தந்தை தாயார் அப்படி வளர்த்தாங்கன்னா அவங்களுடைய காலம் வேற இப்போ உள்ள காலங்கள் வேற அப்போ ஏன் நீங்க வந்து விட விடமாட்டீங்க சீக்கிரம் மேரேஜ் பண்ணி கொடுத்துறீங்க ஏன் பெண்ணை வந்து அந்த தக்கா உங்களுடைய பெண்களுக்கு சிலம்பாட்டத்தை ஏன் கத்துக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார்கள் இப்ப சிலம்பாட்டங்கிறது என்னன்னு கேட்டா ஒரு பயிற்சி எதிரிகளை தாக்குவதற்காக கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் சிலம்பாட்டம் இப்பெல்லாம் வந்து சிலம்பாட்டம்லாம் வேலை கேவாது இப்பெல்லாம் ஒரு குண்டை தூக்கி போட்டு போயிட்டே இருக்கிறான் அது வேற விஷயம் இப்ப நீங்க சிலம்ப தூக்கி ஆடுறதுக்கு முன்னாடி அவன் கத்தி தூக்கி வச்சுட்டு போயிடுறான் சிலம்பாட்டங்கிறதே முதல்ல என்னன்னு விளங்கிடணும்னா அந்த காலத்து தற்காப்பு கலை இன்னைக்கு உள்ளது இல்லை இன்னைக்கு அது இருக்கிறது பழைய காலத்து தற்காப்பு கலையை வந்து பாதுகாப்பாக நம்ம வச்சுருக்கிறோம் தமிழர்களுடைய மரபு அதை நம்ம குறை சொல்லலை ஆனால் அதை விட இப்போ அட்வான்ஸாக கத்தி துப்பாக்கி என்று மாறி இருக்கிறது அப்போ நீங்கள் சிலம்பம் மட்டும் கற்றுவிடக்கூடாது தற்காப்பு கலைக்காக சிலம்பம் மட்டும் கற்றுவிடக்கூடாது அப்போ தற்காப்பு கலை என்பது எல்லாரும் கற்றுக்கிட வேண்டிய விஷயந்தான் அது இந்து பெண்களாக இருந்தாலும் சரி கிறிஸ்துவ பெண்களாக இருந்தாலும் சரி முஸ்லீம் பெண்களாக இருந்தாலும் சரி சிலம்புகளை கற்றுக்கொள்வது என்பது தவறுலாம் கிடையாது நாங்கள் கற்றுக்கிடவே கூடாதுலாம் சொல்லலை கண்டிப்பாக கற்றுக்கிடலாம் தப்பு இல்லை ஆனால் அதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து அந்த ஆடை இருக்குது பாருங்க அந்த ஆடை வந்து நீங்கள் என்ன செய்யணும் சிலம்பு வந்து சாதாரணமாக கற்றுக்கிட முடியாது அதுக்குன்னு சில ஆடைகள் நீங்கள் போடணும் போட்டுக்கிட்டு தான் நீங்கள் என்ன செய்யணும் சிலம்ப கைகளை கால்கள்லாம் தூக்குற மாதிரிலாம் வரும் அப்போ அந்த மாதிரி வரக்கூடிய நேரங்களில் அது எங்களுக்கு என்ன செய்கிறது அது மாதிரி இருக்கக்கூடாது பெண்கள்னு சொன்னால் அவங்களுடைய அங்கங்களை கொஞ்சம் மறைக்கணும் அப்படி சொல்லப்படுறதுனால எங்களுடைய பெண்கள் சிலம்பு ஆட்டத்திலாம் வர்றது இல்லை ஒன்று ரெண்டாவது என்னென்னு கேட்டால் சிலம்பை மட்டும் கற்றுக்கிட்டால் பிரச்சனை இல்லை சிலம்பு கற்றுக்கிறதோடு ஒரு மத நம்பிக்கையும் சேர்த்துக்கிடுவாங்க ஸ்லோகம் பண்றது யார் வந்து சிலம்ப கத்து கொடுக்கறாரோ அவருக்கு வாதத்தை வணங்குறது அவர் உயர்வாக கருதுறது அப்படின்னு சில நம்பிக்கைகள்லாம் இருக்குன்னு சொன்னால் அந்த நம்பிக்கைகளை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம் வெறுமன சிலம்பு கத்துக்கடுறது பாதுகாப்பாக ஒரு விஷயம் சொன்னால் அதை செய்யலாம் அது தப்பு கிடையாது முஸ்லீம்களும் செய்யலாம் முஸ்லிம் பெண்களும் அதை கத்துக்கிடலாம் ஆனால் அதுல சில நம்பிக்கைகள் கலந்திருந்தால் வணங்குற மாதிரி துதிக்கிற மாதிரி சில ஸ்லோகங்கள் சொல்ற மாதிரி அதே மாதிரி குருவுடைய காலை வணங்குற மாதிரி அப்படியான சில விஷயங்கள் இருக்கும் சொன்னால் அதற்காகவும் எங்கள் பெண்கள் தவிர்த்துருப்பாங்க அப்போ சில காரணங்களுக்காக தவிர்த்துருப்பாங்களே தவிர அறவே சிலம்பாட்டம் தப்பு அப்படி நாங்கள் சொல்லலை அந்த காரணங்கள்லாம் நீக்கப்பட்டு அந்த ஆடைகள் எங்களுக்கு சரியாக எந்த பிரச்சனையும் இல்லை ஆண் பயிற்சியாளர்கள் இல்லை எங்களோட ஆண்கள் கலந்து பயிற்சி செய்யலை ஆண்களோடு சேர்ந்து நாங்கள் பயிற்சி எடுக்கல அப்படிலாம் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த மாதிரி பயிற்சி எடுப்பதில் எங்களுக்கு தவறு இல்லை அதில் எங்களுக்கு எந்த குற்றமும் கிடையாது நாம் விரும்பினவங்க அதை செய்வாங்க விரும்பாதவங்க அதை விட்டுருவாங்க அது எல்லா மதத்திலும் உள்ளது தானே இப்போ இங்கே இருக்கக்கூடிய சபையில் மற்ற இந்து சமூகங்கள்லாம் வந்திருக்கிறாங்க உங்களாம் சிலம்பாடும் தெரியுமா தெரியாது அது மாதிரி தான் இந்த ஆர்வம் உள்ளவங்க ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க அது இங்கேயும் இருப்பாங்க அங்கேயும் இருப்பாங்க அது முஸ்லீம்களே அப்படி இல்லைன்னுலாம் அர்த்தம் கிடையாது முஸ்லிம்கள் விட அதுதான் அதில் உள்ள விஷயம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்